இன்னைக்கு நாம பேச போகிறது ஒரு ஆர்டினரியான கண்ட்ரி இல்லை, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான கண்ட்ரின்னு சொல்லலாம். அதுதான் டான்சானியா. ஸோ இந்த நாட்டில் நடக்கிற சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்பவே ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாடு இப்போ ரொம்பவே பிரபலமாகவும் இருக்குது. ஸோ இதுக்கு பின்னால் இருக்கிற ரீசன் என்ன, அப்படி என்ன அதிசயங்கள் இந்த நாட்டில் இருக்குது, அதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த டான்சானியா உலகத்தில் ஃபேமஸ் ஆனதுக்கான முதல் காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய உலகத்திலே உயரமான மலையான கிளிமஞ்சரோ தான். ஸோ இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா பனி இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா பசுமையான இயற்கை இருக்கும். ஸோ ஒரே நேரத்தில் ரெண்டையுமே கண்ணால் பார்க்கலாம். இந்த காட்சியை பார்க்கறதுக்காகவே ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட் ஒவ்வொரு வருஷமும் வாராங்கன்னு சொல்லப்படுது. அதோட இதில் வெடிக்காத எரிமலைகள் கூட இன்னுமே செயலில் இருக்கு. ஸோ இதுதான் டான்சானியாவை இயற்கையோட கலந்த ஒரு நாடு மாதிரி ஆக்குது. அது மட்டும் இல்லாமல் விலங்குகளோட சொர்க்கமும் டான்சானியான்னு தான் சொல்லலாம். நீங்கள் வைல்ட் லைஃப் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் காண்ற எல்லா அனிமல்ஸுமே அவங்களோட வீடாக இருக்கிறது டான்சானியான்னு சொல்லலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய செரங்கெட்டி நேஷ்னல் பார்க்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே மிகப்பெரிய வனப்பகுதிகளில் ஒன்றா இருக்குது. அங்கே ஒவ்வொரு வருஷமே லட்சக்கணக்கான விலங்குகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கிரேட் மைக்ரேஷன்னு சொல்கிறாங்க. இது ஒரு ரியல் லைஃப் ஒண்டர் மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கலாச்சாரமும் மக்களோட வாழ்க்கையும். ஸோ டான்சானியாவோட மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். அங்கே நூறுக்கும் மேற்பட்ட பழங்குடிகள் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட மொழி பார்த்தீங்கன்னா சுவாஹிலி. அதில் ஹக்குனமா டாட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் இருக்குது. ஸோ அதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா கவலையே வேண்டாம். ஸோ இந்த பாசிட்டிவ் ஃபீலிங் தான் அந்த டான்சானியா மக்களோட கலாச்சாரத்தோட உயிர்னு சொல்லலாம். அது போலவே வாழ்கிறாங்க. அண்ட் இதில் தான் இந்த உலகத்திலே காணப்படுற ரேரான மினரல்ஸும் கிடைக்குது. ஸோ டான்சனைட்னு சொல்லக்கூடிய ஒரு நீல நிற மணிக்கல் இருக்குது. அது இந்த நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு இந்த பெயர் டான்சனைட்னு சொல்லி வந்திருக்கு. இனி இந்த கல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை மதிக்கத்தக்கதுன்னு சொல்லப்படுது. ஸோ ஓவராலாக இந்த டான்சானியான்னு சொல்லக்கூடியது ஒரு நாடு மட்டும் இல்லை, இது ஒரு இயற்கை அதிசயம்னு சொல்லலாம். மலை, கடல், வனம், கலாச்சாரம், மனிதர்கள் எல்லாமே ஒரே நாட்டில் சேர்ந்து இருக்கு. அதனால தான் டான்சானியாவை யூனிக் கண்ட்ரி ஆஃப் ஆஃப்ரிக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க.